செல்வி, மரம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு, நிழல் ஜம்முன்னு வந்துருச்சு.
ம். ஆ ஆ ஆ.
இந்த இடத்துல கட்டில் போட்டு நான் ஜம்முன்னு படுத்து தூங்க போகிறேன்.
ஓ, அப்போ நீங்கள் பொழுதுபோக்கு விவசாயியா?
பொழுதுபோக்கு விவசாயா?
ஆ
ஆடை இத்தனை பாரு, எத்தனை மரங்கள் இருக்குது பாட்டியா?
ஆ ஆமாம்.
இத்தனை மரங்களை உருவாக்குறதுக்கு பொழுதுபோக்கு விவசாயம் இருந்தால் உருவாக்க முடியுமா?
ஆ ஆ ஆமாம், ஏதோ பீச்சு பார்க்கு அப்படி பொழுதுபோக்குறதுன்னா அங்கே போய்.
இப்போ நீ வந்து என்னை பொழுதுபோக்கு விவசாயிங்கிற, இன்னும் பல பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
ஆ ஆ பைத்தியமா?
அவன் லூசாயா, பைத்தியம் பிடிச்சிருக்குது ஐயா, ஏதோ மரத்தை வச்சு தெரிஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டாங்க.
ஆமாம். ஆ என்ன வருது?
ரைட், சரி, அதெல்லாம் விடு, அதெல்லாம் விடு.
காசு வருதா? இருங்க, காசு வருதா?
ஆ ஆ
என்ன வருது அப்படின்னா காசெல்லாம் வராதுங்க, ஆக்சிஜன் தான் மட்டும்தான் வருங்க. அது எங்களுக்கு மட்டும் வராது, எல்லாத்துக்கும் தான் வரும்.
ம்
எல்லாத்துக்குமே. அப்போ என்ன நீங்கள் என்ன பெரிய இதான்னு கூட நினைக்கல, அப்படி எல்லாத்துக்கும் வரட்டுன்னு வைக்கல. எங்கள் சந்தோஷத்துக்காக மரம் வச்சுக்கிறோங்க. இதில் ஒரு திருப்திக்காக நாங்கள் வச்சுட்டு வளர்த்திட்டு இருக்கிறோம், அவ்வளோதாங்க.
சரி, இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த காட்டுக்குள்ளே போய், இந்த ஆரண்யத்துக்குள்ளே போய் கொஞ்சம் மரங்களை, என்னென்ன மரங்களெல்லாம் பார்த்துடலாம்.
ஆ ம் ஆ. என்னென்ன மரங்கன்னு பார்த்துட்டு என்னென்ன வேலை இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆ, அதுவும் கரெக்டு தான்.
ஆ, அதையும் சொல்லணும் இல்லைங்க.
சரி, அதெல்லாம் பார்த்துடலாமா?
ஆ, பார்த்துடலாங்க.
சரி, ரைட்.
என்னென்ன வேலை இருக்குது, என்னென்ன மரங்க, எல்லா மரத்தையும் சொல்ல முடியாதுங்க.
ம்
எல்லா மரத்தையும் சொன்னால் ஒரு 10 மணி நேரம் பிடிக்குங்க.
ம் சரி, இந்த மரத்தில் தண்ணி கரெக்டாக போகுதுன்னு பாரு.
அப்புறம் 10 மணி நேரம் பார்க்குறவங்க இல்லை, தண்ணி போயிட்டு தான் இருக்குதுங்க. அப்புறம் 10 மணி நேரத்துக்கு பார்க்குறக்க ஒருத்தர் முக்க மாட்டாங்க. அதனால ஒரு சில மரத்தையும் மட்டும் சொல்கிறேங்க. பூரா மரத்தையும் வேணும்னா கேளுங்க. எல்லா மரத்தை பற்றியுமே அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பழ மரங்களை ஏகப்பட்ட பழ மரங்க இருக்குது, நிறைய மரங்க இருக்குது.
வாங்க, இப்போ பதிமுகத்து மரத்தை பார்த்து பார்க்கலாம். பதிமுகம் இதுதாங்க. இப்போ இது நட போட்டு 2 வருஷம் ஆச்சுங்க. நிறைய முள் இருக்குது பாருங்க. அப்படியெல்லாம் கை விசுக்குனா தான் கையை தான் வச்சிட முடியாது. கை வச்சோமா கையை கிழிச்சு குத்தி எடுத்து போடுங்க.
ஆமாம், தொடவே முடியாதுங்க,
ஆனால் இந்த பதிமுகத்தினுடைய பயன், பதிமுகம்னு சொன்னோன்னே உங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு.
இந்த பதிமுகத்தினுடைய பயன் வந்து குடிநீரில் அளவில்லாத பயன்ங்க.
கேரளா பக்கம் போயிட்டாலே தண்ணி இல்லை, ஹோட்டல் கடை இல்லை, எல்லா பக்கமுமே இந்த தண்ணி கொடுப்பாங்க. குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கேரளா போனவங்க எல்லாம்.
இதனுடைய பட்டைகளை, இதனுடைய இலைகளை, இதனுடைய காயினுடைய பட்டைகளை எல்லாமே தண்ணியில் போட்டோம்னா நல்லா கொதிக்க வச்சோம்னா தண்ணி நல்லா பிங்க் கலராக மாறிடும்.
காய்களையும் பயன்படுத்தலாமா?
ஆமாம், இந்த காய் விதைகள் இல்லை, இந்த காய்.
சரி சரி, இதுவும் கொதிக்க வைக்கலாங்களா?
ஆமாம், இதையும் கொதிக்க வைக்கலாம். இதையும் கொதிக்க வச்சு தண்ணி பிங்க் கலராக மாறிடுங்க.
இதையும் கொதிக்க வைக்கலாங்களாம்மா? ஆமாம்
அப்புறம் சூடு பண்ணி அப்புறம் ஆற வச்சு அப்புறம் எடுத்து குடிக்கலாங்க. ஒரு கேரளா அப்படிங்கிற மாநிலம் முழுக்கவே இதனுடைய பயன்பாடு அதிகமாக இருக்குது. நம்மக்கிட்ட கொஞ்சம் இது பயன்பாடு குறைவுங்க.
ஆமாம்.
இருந்தாலும் நம்ம ஆரண்யத்தில் ஒரு 10 மரங்களை வச்சுருக்கிறோம். இனி வருங்காலத்தில் நம்ம ஆரண்யத்துக்கு வரவங்களுக்குமே இந்த குடிநீரையே கொடுக்கலாம் அப்படிங்கிறத எங்களுடைய யோசனை.
காய் பாருங்க மேலே இந்த வருஷம் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க.
நிறைய காய்கள் வந்துருக்கு பாருங்க.
விதைகள்லாம் ரெடி ஆகிட்டுக்குது.
இனி இந்த விதைகளை எடுத்து நாமளும் இங்கே கொஞ்சம் விதைகள் நாற்று பண்ணைகளை உருவாக்கிக்கலாங்க. பாருங்க அந்த விதைகள்.
இந்த பதனம் வச்சிரு.
முதல்ல குடி தண்ணியிலிருந்து ஆரம்பிச்சுக்கிறோங்க. குடி தண்ணிங்க, வேறு தண்ணி இல்லைங்க. அடுத்ததாக ரசம் வைக்கிற ஒரு செடி பார்க்க போகலாங்க.
அது என்ன வேறு தண்ணி என்ன? குடி தண்ணி என்ன, வேறு தண்ணி என்ன? தண்ணியிலையும் பல வகை இருக்குதா?
அப்புறம் நிறைய அப்புறம் ஒருத்தர் வேறு மாதிரி நினச்சிட்டா இல்லை பண்ணுறது.
ஆ
நம்ம வீடியோ பார்க்குறவங்க அப்படி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடல, தண்ணி தண்ணின்னு சொல்லி. அடுத்ததாக ரசத்துக்கு பெருங்காயம் போடாமல் இருந்தால் மணமாக இருக்காது பாருங்க. அது ரசத்துக்கு எல்லாத்துக்குமே பெருங்காயம் அவசியமாக தேவைப்படுது. அஜீரண கோளாறுக்கும் கூட அதைத்தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் நம்ம இத்தான இது பயன்படுத்தினாலும் ஒரு பெருங்காய மரம் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது பாருங்க. அதனால் 2 பெருங்காய மரம் வச்சுக்கிறேன். அதில் ஒன்று தான் வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்குது. இருந்தாலும் நல்லா வளருதுங்க. வேகமாக வளர்றதில்ல. மற்ற மரங்களை காட்டிலுமே இது கம்மியாக தான் வளருது. பாருங்கள் பெருங்காய மரம். இதில் வந்து பிசுனெடுத்து தான் வருதுன்னு சொல்கிறாங்க. இது எப்போ பிசுன்னு எடுக்கணும் என்னங்கிறதெல்லாம் தெரியலிங்க. இருந்தாலும் பெருங்காய என்னத்தை தேடி எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சு 2 வாங்கிட்டு வந்து முதல் 2 வச்சேங்க. அது காஞ்சி போச்சு. மறுபடியும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சு இது அப்படியே தலையிறக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. நல்லாவே வருது பாருங்கள். இதுதான் பெருங்காய மரம். இந்த மூஞ்சியில் தடவுனீங்கன்னா ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு, சொர சொரன்னு இருக்குது. இந்த முகத்தில் தடவி பார்க்குற மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க. இது என்ன மரம்னு கேட்டிங்கன்னா வெல்வெட் ஆப்பிள் மரங்க. வாட்டர் ஆப்பிள் பார்த்துருப்பீங்க, காஷ்மீர் ஆப்பிள் பார்த்துருப்பீங்க. வெல்வெட் ஆப்பிள் எத்தனை பேர் வச்சுருக்கிறீங்கன்னு தெரியல. இதாங்க வெல்வெட் மரம். வெல்வெட் மரம் இல்லைங்க, வெல்வெட் ஆப்பிள் மரங்க.
பாருங்க, இந்த இலை வந்து அப்படியே மெது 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 மெதுன்னு இருக்குதுங்க. அவ்வளோ சாப்பிட்டுங்க. இது மாதிரி ஒரு நாலஞ்சு மரம் வச்சுருக்கிறேன் வெளில டாப்பில். இன்னும் பழங்கள் வரல, இன்னும் எப்போ வருதுன்னு தெரியல.
வெல்வெட் ஆப்பிள். ஆமாம்,
ஆனால் வளர்ந்துட்டு இருக்குது, நல்லா நல்லா வருதுங்க.
வளர்ந்துட்டு இருக்குதுங்க. ஆமாம்,
இது பார்க்குற நல்லா அழகான மரம்ங்க. அந்த கொஞ்ச நேரம் வந்து மரத்துக்கு பக்கத்தில் நின்று இந்த இலைகளெல்லாம் அப்படி வருடி கொடுத்தோம்னாலே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா பிறந்த குழந்தையினுடைய கைகளையும் காலையும் வருடி கொடுத்தா எப்படி இருக்குங்க, அது மாதிரி இருக்குதுங்க. இந்தா இதை வச்சு பதனா வச்சுக்கோ.
என்ற முகத்தில் முகம் மாதிரி சாஃப்டாக இருக்குது.
ஓ, ஒன்றரை முகம் சாப்பிட்டா அவ்வளவு.
ஆமாம், நிறைய வேலை இருக்குது இதில்.
ம் ம்
மரம் வளர்த்துறது ஒன்று, மரத்தை நட்டு வச்சுட்டு போய் படுத்துட்டோன்னா மரம் வளர்ந்துடாதுங்க. அதுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. டெய்லி கஷ்டப்பட்டு தான் ஆகணுங்க.
இதுக்கு தண்ணி பாய்க்கணும், புல்லு பூரா வெட்டி விடணுங்க. அப்புறம் புல்லை வெட்டாமல் அப்படியே விட்டுட்டோன்னா கண்ணாடி விரியும் பாம்பு வந்து எல்லா இதுக்கடியிலையும் வந்து சுருட்டை போட்டு போட்டு படுத்துக்குதுங்க. அப்புறம் கவாத்து பண்ணி விடணுங்க. டிராக்டர் விட்டு உழவு ஓட்ட முடியாது, ப்ரெஸ் கட்டர் போட்டு தான் எல்லா பக்கமும் அடிக்கணுங்க.
இப்போது இதெல்லாம் நிறைய பில்லு வளர்ந்துருச்சுன்னா நாம் ப்ரஷ் கட்டர் வச்சு அடிக்கிற போது இந்த மரத்தினுடைய தண்டுக்கு அடிபடிக்கும்.
ஆமாம் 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 அதானே
அதுக்காக என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி பைப்பு எடுத்து நல்லா கட் பண்ணி இப்படி இப்படி உள்ளே போட்டு வச்சிட்டோம்னா இப்படி ப்ரஷ் கட்டர் சுற்றியும் அடிக்கிற போது இந்த மரத்துக்கு அடி பிடிக்காது.
அதான் ஆமாம் ஆமாம். இந்த ஐடியாவை சொல்லி கொடுத்ததாருன்னு சொன்னீங்கன்னா சரியா இருக்குது.
சரி, நான் சொல்லிடுறேங்க, நீ சொல்லின்னு வச்சுக்க. முதல்ல வந்து ப்ரஷ் கட்டர் எடுத்து நான் சும்மா தான் அடிச்சுட்டு இருந்தேங்க. அப்புறம் கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் சில மரங்கள் அப்படி இது அடிபட்டு அடிபட்டு காஞ்சும் போச்சுங்க.
மரங்கள்லாம் அடிச்சு விட்டு காஞ்சி போச்சுங்க.
அப்புறம் என்ன ஐடியான்னு சொல்லிட்டு அப்புறம் யோசனை பண்ணுற போதுங்க நம்மளுக்கு யோசனை வரல.
அடிபடாமல் இருக்கிறதுக்கு என்ன ஐடியா?
அப்புறம் தான் நம்மளுக்கு அறிவு ஜீவி ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிறாங்களே, பாட்டு சம்சாரம் தான் பார்த்து சொன்னாங்க. ஒரு பைப் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி அதை குறுக்காவும் கட் பண்ணி இந்த மரத்தில் போட்டு விட்டோம்னா ஈஸியாக மரத்துக்கு மடி விடாது, பில்லு சுத்தமாக வெட்டிக்கலாம் அப்படின்னாங்க.
ஆமாம், அடிபடாமல் இருக்குமில்ல. அப்புறம் பிள்ளை வெட்டிட்டு வெட்டிட்டு அடுத்தடுத்த மரங்களுக்கு ஒரு 10 பைப்பு கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்தடுத்த 10 மரத்துங்களுக்கு போட்டு விட்டுருவோம். அப்புறம் அடிச்சுட்டு அடுத்ததாக மாற்றி போடுவோம். இப்படியே தான் புல்லு வெட்டுறேங்க.
நான் பில்லை கட் பண்ணிகிட்டே போகணுங்க.
ஆமாம்
அப்புறம் இந்த கட் பண்ணி முடிச்சோடனே இந்த மரத்தை முடிச்சுட்டு அடுத்தடுத்த மரங்களுக்கு என் வீட்டுக்காரமாக எடுத்து போட்டு கொடுத்துருவாங்க.
ஆமாங்க.
அப்புறம் அந்த பழைய சோறு வந்ததுன்னா அந்த நேரத்துக்கு நல்லா பசிக்குங்க. காலையில் வேலை செஞ்சிட்டோம்னா பழைய சோறு தானே, சின்ன வெங்காயம் பழைய சோறு.
ஏதோ ஒரு சோறு வருங்க. ஆமாங்க.
என்ன ப்ரஷ் கட்டெல்லாம் அடிக்கிற போதுங்க பாரு, இந்த இதுலலாம் இந்த டேப்லெல்லாம் மேலே இருக்கிற இந்த இதில் அடிபட்டுருக்கேன். அடிபட்டுச்சுன்னா அது உடஞ்சி போயிரு. அப்புறம் ஒரு சில இடத்துல மாற்ற வேண்டியிருக்கு. இந்த வேலைகள்லாம் இருக்குங்க. இப்போ இந்த காடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆச்சு சரியாக. 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. 2 வருஷம் முடிஞ்சு நீ 3வது வருஷம் ஸ்டார்டிங் ஓரளவுக்கு பெருசாக வந்துருச்சுங்க. அப்புறம் ஒரு சிலது இப்போ இன்னும் காஞ்சிட்டு இருக்குதுங்க, என்னென்னு தெரியல. அப்புறம் ஒரு சில மரங்களுடைய வளர்ச்சி இன்னும் குறைவாக இருக்குது. அது அப்படியே ஓரளவுக்கு வந்துரு. ஆனால் நல்லா இருக்குதுங்க. டேய் என்ன பண்ணுற?
வா
வாங்க அடுத்த ஒரு மரத்தை அங்கே போய் பார்க்கலாங்க.
அப்படியா?
இது பாருங்க, நல்ல இலைகள் வந்து பெருசு பெருசாக இருக்குதுங்க. இந்த இலையில
இது என்ன மரம்னு சொல்லிருங்க. என்ன மரம்னு சொல்லுங்க. அப்போ இலை பெருசாக இருக்குதுன்னு
எனக்கு இந்த இலை பார்த்தோன்னே எப்படி ஞாபகம் வந்ததுன்னா, இதை கீழே பறித்து போட்டு
ஆ ஆ தூங்கலான்னு ஐடியா வந்துடுச்சுங்க.
சோறுதிங்களாங்கிற ஐடியா வர மாட்டேங்குது.
அப்படி இல்லை, நம்ம வழக்கமாக தூங்குறதான பிடிச்ச விஷயம், தூங்குறது பிடிச்ச விஷயங்க. ஆனால் இந்த காடுகளை நாங்கள் மரம் நடுறக்க ஆரம்பித்ததுலேருந்து சுத்தமாக தூக்கம் போயிடுது. முதல் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது காடுகளை உருவாக்குறதுக்கு முன்னாடி வேணால் தூங்கியிருப்பாருங்க. அதுக்கப்புறம் தூக்கமே ரொம்ப இல்லாமல் போயிடுச்சு. அதான் பிரச்சனையாங்க.
ஏன்னா தூங்குறக்கூடாம செய்யறக்காத்தானே இந்த வேலையை செஞ்ச நீ. இது வந்து கடம்ப மரம்ங்க. நம்ம தமிழ்நாட்டு இருக்கிற பல கோயில்களில் இந்த மரம் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்குது. கடம்ப மரம் இதுக்கு பேருங்க.
இந்த கடம்பு பூவையும் கூட சைனா, இந்த வியட்நாமு இதுலையெல்லாம் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. கடம்பு பூ நல்லா உருண்டை உருண்டையாக இருக்குங்க. அதையெல்லாம்
டென்னிஸ் பால் மாதிரி இருக்குது. அந்த பூ வந்த கடைசியில் ஒரு காலகட்டத்தில் காமிக்கிறோங்க. கிட்டத்தட்ட இந்த மரமும் ஒரு 15 மரங்களை வச்சுருக்கிறோம்.
இது இப்போ சின்ன மரமாக இருக்குதுங்க, பெருசு இருக்குதுங்க. அது பூக்கறக்கு.
பெருசாக அங்கே ஒரு மரம் இருக்குது, அதையும் பார்க்கலாங்க.
ஆமாம்,
நல்லா பூ பூக்கூடிய காலத்தில் அவ்வளோ அழகுங்க. அதனுடைய லேசான ஒரு மணம், அந்த டென்னிஸ் பால் சைஸில் இருக்கக்கூடிய அந்த பூவுமே அவ்வளோ அழகுங்க.
அழகாக இருக்குங்க. இது பெருசு.
ஆமாம்,
இது வச்சு 4 அதுலேயே எவ்வளோ பெருசு வந்திருக்குதுன்னு பாருங்க,
ஒரு 4 வருஷத்துக்கு மேலே, 4 வருஷம் இருக்குது கடம்பரம் வச்சுங்க. நல்லா அழகான மரம்ங்க. நல்ல நிழலுங்க, அடர் நிழலாக இருக்குது. இலைகளும் நிறைய உதிருது. பார்த்தீங்கன்னா கீழே பூரா இது இலைகள்.
உளுந்துருக்குது. ஆமாம்,
பூ பூக்கூடிய காலத்தில் அவ்வளோ அழகாக இருக்கு.
அழகாக இருக்குது. ஆமாங்க, நல்லா வளருதுங்க.
ஆமாம், நான் நல்ல உயரமாக வளரக்கூடிய மரம். நிறைய கோயில்களில் ஸ்தல விருட்சமாக நான் பார்த்துருக்குறேன். அழகான மரம்ங்க.
பாருங்க, அப்படியே கீழே வந்து மிளகு செடிகளை ஒரு முதல்ல வச்சு வளர்ந்த மரத்துகளுக்கு அடியில் வச்சு முதல்ல பார்க்கலாம், அப்புறம் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு இந்த மரங்கள்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில் இந்த வளர்ந்த மரங்களுக்கு அடியில் வச்சுக்கிறேங்க. மிளகெல்லாம் நல்லாவே வருது. கொடிக இதெல்லாம் எடுத்து கட்டி விடணுங்க. பாருங்கள், கொடிகள்லாம் நல்லா வருது. நீ மரத்துக்குள்ள எடுத்து இப்படி கட்டி விடலான்ட்டு இருக்கிறோம். இது எப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் மற்ற மரங்களுக்கெல்லாம் போடல அப்படின்னு ஒரு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
நாங்கள் எங்கள் ஆரண்யத்தில் இப்போ இருக்கிறது 1200 மரம் தான் இருக்குதுங்க. ஆனால் நடை போட்டது 3000 மரத்துக்கு மேலே நடை போட்டிருப்பேங்க.
நட ஓட்டிருக்குறேங்க.
பாருங்க, நீ காஞ்சி போச்சு, உனி இதையே எடுத்துட்டு வேறு நடை போடணும்.
1000 மரம் வச்சதில் ஒரு 400 மரம் காஞ்சுதுங்க. அந்த 400 மரத்தில் வச்சதில் மறுபடியும் 200 மரம் காஞ்சுது. இப்படி இப்படியே குறைஞ்சி குறைஞ்சி வந்து இப்போது ஒரு 10 மரம் இந்த மாதிரி காஞ்சிட்டு இருக்குதுங்க. மறுபடியும் மறுபடியும் நட்டுட்டே தான் இருக்கிறோம் நாங்கள். இன்னும் சோர்வடையவே இல்லை. காஞ்சு போச்சு அப்படின்னு அந்த இடத்த நாங்கள் காலியாகவும் வச்சுருக்கலீங்க, நட்டுட்டே தான் இருக்கிறோங்க. எங்களுக்கு அதில் ஒரு திருப்தியாக இருக்குது. அதனால் நாங்கள் நட்டு வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சு
அடுத்ததாக என்ன? ஆ
சோறாக்குறேன்னு பேசிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
அப்படி சோறாக்குறதுக்காக உனக்கு ஸ்பெஷலாக ஒரு பரிசு கொடுக்க போகிறேன்.
என்ன கொடுங்க.
உனக்கு தங்கம்னா விருப்பமா?
தங்கத்தை விரும்பாத ஆளுங்க யார் இருக்க போகிறாங்க? சரி வாங்க.
இந்த தங்கத்தை சைனாவில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மஞ்சள் பிசாசுன்னு சொல்லுவாங்க.
ஆ ம் ஆ
கேள்விப்பட்டிருக்கிறியா?
அது கேள்விப்பட வேண்டாம், போர் அடிக்காம சொல்லுங்க. எங்கேயோ சைனாவில்.
சரி, உனக்கு தங்கம் வேணும் அப்படித்தானே? உனக்கு தங்கம் வேணும்.
ஆமாம்.
அந்த தங்கத்துக்காகவே நான் ஒரு மரம் வச்சுருக்கிறேங்க. இத்தனை நாள் உனக்கு சொல்லலை, சரி எல்லாத்துக்கும் சொல்கிறத உனக்கும் சொல்லல நினச்சேன்.
சரி சொல்லுங்க. ஆ வேக வேகமாக சொல்லி எடுங்க. ஆ
இப்போ பார்த்துக்கோ, இங்கே பாருங்க, என் வீட்டுக்காரம்மாளுக்காக தங்கம் வாங்கி தரணும்.
அது தங்கம் வாங்கி தர நகையை எடுத்து போட்டுட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு.
அதே தான் இங்கே பாரு, இப்போ பாரு, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதிசயப்பட்டு போயிடும் நீ.
ஆமாம்.
உனக்கு தங்க மரமே வச்சுட்டு நான்.
சரி, மரத்தில் இருந்து கொஞ்சம் வெட்டி எடுத்துகிட்டு போய் நகையாக செஞ்சே கொடுத்துருங்க.
இங்கே பார்த்துங்க, இப்போ பாருங்க, இது பார்த்தா மரம் தான் இது. இப்போ பாருங்க, அப்படியே உங்களுக்கு தங்கமாக மாறுது பாருங்க.
ஆமாம். இங்கே வெயிலில் காட்டுங்க நல்லா.
இங்கே பாருங்க, மரமே தங்கமாக மாறக்கூடிய அதிசயம் இங்கே தான் இருக்குது பாருங்க. பாருங்க, மரம் பூரா தங்கம்ங்க. இங்கே பாருங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க, நீங்கள் வாங்க, இந்தாங்க.
ஆமாம், இந்த வெயிலில் தான் நல்லா தெரியும். பிடிக்க.
இப்போ இந்த மரமே தங்கமாயிடுச்சு.
ஆமாம்.
எடுத்து என்ன வேணா பண்ணிக்க, வளையல் போட்டுக்கோ, கம்மல் போட்டுக்கோ, கழுத்தில் போட்டுக்கோ, ஒட்டியானம் போட்டுக்கோ, கழுத்தில், காதில், வாயில் எல்லாம்.
எடுத்து நான் போடாடியே நீங்களே எடுத்து செஞ்சு கொடுத்துற வேண்டியது. சரி, இது என்ன மரம்னு சொல்லுங்க, போர் அடிக்காம.
இந்த மரத்துக்கு பேர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. நீங்கள் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், தகவல் இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் அவ்வளோ அழகுங்க.
நீங்கள் தான் தங்க மரம்னு சொல்லி வெடி வெடி வந்து எவனாச்சும் வெட்டி எடுத்துட்டு போயிட போகிறேன். கடைசியில் மறுபடியும் ரெண்டு நாத்து நாம வாங்கிட்டு வந்து நட வெடிதான் பயிர்.
ஐயோ, இந்த மரத்தில் தங்கம் விளையிறது இல்லைங்க, இலைங்க.
தங்கமெல்லாம் இல்லைங்க, வெறும் இலைங்க, கலர் இருக்குது.
இலையில அந்த கலர் இருக்குதுங்க.
ஆமாங்க.
எனக்கு வேறு பயம் வந்துருச்சுங்க, யாராவது வெட்டிக்கிட்டு எடுத்து போயிட்டு என்ன பண்ணுறதுங்க. இலை தானுங்க, பார்த்துங்க எவ்வளோ அழகு, எவ்வளோ அழகு.
பாருங்க, களை வெட்டுறதுக்கு ஒரு புது மிஷின் வாங்கி வச்சுக்கிறோம். அது எந்த மிஷினில் பாருங்க, யாருமே அந்த மிஷினை வாங்கி வச்சு மாட்டீங்க. பாருங்க இப்போ என்ன இப்படி வெட்டுதுன்னு அந்த களையை. இந்தா முத்து, இந்தா. ஆமாங்க, இதெல்லாம் விதை பரவலை பூரா தடுத்துட்டு இருக்குதுங்க. இங்கே பாருங்க, முடிஞ்சுது முடிஞ்சு. போ, நீ போய் காட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பிடுங்கு போ. பாருங்க, திருவோட்டு மரத்தை காட்ட போகிறேன். திருவோடு மரம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
காய்கள்லாம் கீழே உளுந்து கிடக்குது. ஒவ்வொரு திருவோடு மரமுமே ஒவ்வொரு மாதிரி இருக்குதுங்க திருவோடுக. இது வந்து சின்ன சைஸாக இருக்குது, பெரிய திருவோடும் இருக்குது. நிறையா காசு வாங்கணும்னா பெரிய திருவோடு எடுத்துக்கலாங்க. அதுலேயே வேறு மாதிரியும் இருக்குது. இப்போ இந்த திருவோடு வந்து மரம் வந்து இப்படி இருக்குதுங்க. காயும் இருக்குது பாருங்க. இலை பாருங்க, இலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க இலை எப்படி இருக்குதுன்னு. இலை ஒரு இலை பொறிச்சு காட்டுறேன் பாருங்க, இப்படி தான் இருக்குது இலை. அப்புறம் தண்டு பகுதியிலிருந்து இங்கே அடிமரத்துலேருந்து பூ எடுக்குதுங்க. கீழே இருந்துமே காய் வருது பாருங்க. ஒரே ஒரு பூ தெரியுது. ஏதோ கள்ளிப்பூச்சி விழுந்துடுச்சுங்கல்ல. அப்புறம் இது எல்லாமே மொக்கை வச்சுருக்குதுங்க. பிஞ்சும் இருக்குது.
என்னோட வீட்டுக்கார மாளுங்க, எங்கள் வீட்டுக்கார மாளு ரொம்ப பிடிச்ச மரம் திருவோடு மரம்.
ஆமாங்க, திருவோடு. ஆமாங்க, ஏன்னா கடைசியில் அதைத்தான் எடுத்துகிட்டு போக வைப்பார் என்னமோ தெரியல, அதுக்கு வேண்டியே வச்சிருப்பார் போல தெரியுது.
இத்த ஒரு ஒரு தனி மனிதனுக்குமே ஒரு பொறுப்பு இருக்குங்க. அந்த பொறுப்பினுடைய அடிப்படையில் நாங்கள் கொஞ்சம் எங்களால் என்ன முடியுதோ எங்கள் நிலத்தில் மரங்களை வளர்த்துட்டோம்.
ஆமாம்.
அது ஒரு நிறைவாக இருக்குதுங்க. நிறைய சிரமங்கள் இருந்தாலும்.
அப்புறம் எல்லா வேலைக்கும் ஆள் போட்டு செய்கிற அளவுக்கு நாங்கள் பெரிய அப்பா டக்கரெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள் டெய்லியும் வந்து வேலை செஞ்சு தான் ஆகணும். நிறையா வேலை இருக்கும்போது தான் ஆள் போட்டு செய்வோம். தினமுமே நான் வேலை செய்கிறேனோ இல்லையோ, நான் வந்து கம்மியாக ஒரு 20% 10% அப்படி தான் வேலை செய்வேன். என்னால் அதான் முடியுங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் இந்த காட்டு வளர்த்துறதுக்கான அவ்வளோ வேலையும் செஞ்சுருக்கிறாரு. இதில் தூக்கமே சரியாக கூட தூங்குறதுக்கான வாய்ப்பும் கூட இல்லாமல் போயிடுச்சு. அப்படித்தான் நாங்கள் வந்து மரம் வளர்த்திட்டு இருக்கிறோம். பூரா வேலைக்குமெல்லாம் ஆள் போட்டு வேலை செய்கிற அளவுக்கெல்லாம் இல்லைங்க. இதில் நிறைய வேலை இருக்குது. பார்க்கறக்கு மரம்தானா, இது என்ன வச்சுட்டா வளருது, இதுக்கு என்ன பெரிய வேலை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் நிறைய பார்த்துருப்பீங்க என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறதுல. அவ்வளோதாங்க.
வனதேவி வனதேவி வணங்குகிறோம் தாயே வனதேவி. மலை மேகம் மேலிருந்து மழை பொழிய காரணம் நீ, மழை மேகம் மேலிருந்து மழை பொழிய காரணம் நீ. மழை நீரை தேக்கி வைத்து மண்ணின் வளம் கொளிக்க செய்பவள் நீ. நதிகள் நிலமெல்லாம் வழிந்தோடி கடல் சேர காரணம் நீ. உயிர் காற்றை உருவாக்கி பிற உயிர்களெல்லாம் காப்பவள் நீ. காதலுக்கு தோற்றம் நீ, கவிதைக்கு மூலம் நீ, கானகமே வாழ்வென்ற சித்தர் தேடும் வாழ்வும் நீ. வனதேவி வனதேவி வணங்குகிறோம் தாயே வனதேவி வனதேவி.
உலகம் இப்படி பாருங்க, முத்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சத்தம் போட்டிருக்கிற. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனி அமுத்தி விடுங்க. அப்புறம் வேற ஒன்றும் இல்லைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.